கிராமப்புற பின்புலம், விவசாய மற்றும் கூலி வேலை செய்யும் குடும்பங்களில் இருந்து படித்து வந்தவர்கள் நாங்கள். எங்களின் கனவு வானத்தை விட பெரியது. அது எங்களுக்கானது மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்திற்கானது, ஒட்டுமொத்த மானுட பெருங்கூட்டத்திற்கானது. அதனுடைய தொடக்கமே நாங்கள் உருவாக்கிய இந்த மாணவர் விருதுகள். தமிழ் சமூகத்தின் பெயரை நூற்றாண்டுகள் கடந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தஞ்சையின் ஓர் சிறிய கிராமத்தில் கல்வியின் வாசனையை பெற முடியாத, பொருளாதாரத்திலும் எந்த வசதியும் அற்ற விவசாய குடும்பத்தில் பிறந்த ஓர் சிறுவன் இளைஞனாய் பரிணமித்த நேரத்தில் தன் சொந்த முயற்சியில் புதுதில்லி வரை சென்று அங்கே இயற்கை மருத்துவம் படித்து தங்கப்பதக்கம் வென்று தொடர்ந்து 2 ஆண்டுகள் தேசிய அளவில் சிறந்த இளம் ஆராய்ச்சியாளர் விருது பெற்று பின் அதே முயற்சியில் லண்டன் சென்று அங்கே மருத்துவம் படித்து தன்னை போல இருக்கக்கூடிய மாணவர்களின் சாதனைகளை உலகிற்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கல்வி முடித்த கையோடு தமிழ்நாடு வந்து தான் படித்த மருத்துவ பணியை கொஞ்சம் தூரம் வைத்துவிட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியின் பங்களிப்போடு தனி மனிதனாய் இந்த மாணவர் விருதுகளை உருவாக்கினான்.
இந்த மாணவர் விருது உண்மையிலேயே என்னுடைய மனதில் தோன்றியதில்லை. இதுக்கு சொந்தக்காரர் தமிழ் சிலம்பரசன் தான். ஏன்னா எல்லாத்தையுமே நானே செய்தேங்கிற பெருமை நான் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு அவர் லண்டனில் படித்துக் கொண்டிருந்தார். படித்துக் கொண்டிருக்கும் போது என்னை தொடர்பு கொள்வார். நான் தமிழ்நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும், தமிழன் தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று அங்கிருந்து என்னை தொடர்பு கொண்டு பேசுவார். அப்ப நான் நினைத்துக் கொள்வேன், நீங்க லண்டன்ல படிச்சு தமிழன் தொலைக்காட்சியில கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு நீங்க மிக பெருசா வர முடியாது, தமிழ் சிலம்பரசன் நீங்க மிக பெரிதாக வர வேண்டும், அதுல வந்து மாற்று கருத்துல நீங்க வேற எதையாவது முயற்சி பண்ணுங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லும் போது, இல்ல இல்ல தமிழன் தொலைக்காட்சியில் தான் எனக்கு வேலை வேணும்னு சொல்லி அவர் வந்து சேர்ந்தார். சேர்ந்து அவர்தான் இந்த மாணவர்களுடைய எழுந்துவா இளைய தமிழகா என்ற ஒரு நிகழ்ச்சியை தமிழகமெங்கும் சென்று கல்லூரி கல்லூரியாக நடத்தி வந்தார். அதனுடைய ஒரு கட்டமாக இந்த மாணவர்களை நாம், அதாவது எனக்கு நான் அவரும் கும்பகோணம் அருகிலேயே ஒரு கிராமத்தில் பிறந்தவர். நான் என்னை ஊக்குவிக்க ஆள் இல்லை, இந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த மாணவர் விருது கொடுக்கக்கூடிய திட்டத்தை கடந்த 5 ஆண்டுக்கு முன்பு தொடங்கியவர் தமிழ் சிலம்பரசன் தான். அவர் என்னிடம் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார், நான் உங்களை விட்டு சென்றாலும் எங்கு எந்த வேலை செய்தாலும் சரிதான், நான் மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருக்கிறது. நான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்தால் கூட நான் வருடந்தோறும் வந்து இந்த மாணவர் விருதை நான் தான் அந்த முன்னின்று நடத்தி செய்வேன் என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவார்.
அந்த சிறுவனே இன்று இந்த விருதினை தாங்கி நிற்கும் எங்கள் விருது குழு தலைவர் தமிழ் சிலம்பரசன். பல்வேறு விதமான திறமைகளை தன்னுள் கொண்டு இந்த உலகிற்கு இன்னமும் அடையாளப்படாமலும் மக்களுக்காகவும் சமூகத்திற்காகவும் ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய திறமை இருக்க வேண்டும் என விரும்பியும் நிற்கும் மாணவர்களை உலக அரங்கில் அறிமுகம் செய்து வைப்பதே எங்களுடைய முதன்மையான நோக்கம். அடுத்த தலைமுறையினை மேலும் தலை நிமிர்த்த பேராசை கொண்டு 2013ஆம் ஆண்டு தொடங்கிய எங்களின் கனவு பயணத்தில் விருதுகள் பெற்று உடன் கைகோர்த்து இயக்குனராக, மருத்துவராக, தலைமை செய்தி ஆசிரியராக, வழக்கறிஞராக, பொறியாளராக, பேராசிரியராக, முனைவராக, ஆட்சி பணிக்கு தயாராகும் தேர்வாளராக, பேச்சாளராக, எழுத்தாளராக, கவிஞராக, விளையாட்டு வீரராக உலகெங்கும் நவரத்தினங்களாக ஒளிரும் எங்கள் மாணவ நண்பர்கள் நூற்றுக்கணக்கான பேர். கொரோனா எனும் பெருந்தொற்று தற்காலிகமாக எங்களின் கனவை தடுத்து நிறுத்தியிருந்தாலும் மழைக்காலத்தில் மண்ணில் புதைந்த விதை வேநீர் காலத்தில் விருட்சமாய் மேலெழுவதைப் போல நாங்கள் மீண்டும் துளிர்த்துள்ளோம். இதோ இந்த ஆண்டு எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சாதனை மாணவர்களுக்கான விழா இன்று உங்களின் முன்னே அரங்கேற இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விருது பெறும் சாதனையாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அடுத்த ஆண்டு தேர்வு குழுவினராக அங்கம் வகிப்பார்கள். இதுவே இந்த விருதின் கட்டமைப்பு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் எனும் எங்கள் பாட்டனின் வாக்குக்கு ஏற்ப எங்களின் உழைப்பின் மீதும் முயற்சியின் மீதும் பெரும் நம்பிக்கை கொண்டு இந்த தமிழ் மாணவர் விருதுகள் இன்னும் சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மாணவர்களின் நோபல் பரிசாக மின்னும் என்ற எங்களின் கனவோடு இந்த விழாவை உங்கள் முன்பு சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறது தமிழ் மாணவர் விருதுகள் குழு.
சுற்றுச்சூழல் மாணவர் விருது. மாணவ பருவத்திலேயே இயற்கையின் மீது பற்று கொண்டு சுற்றுச்சூழலின் அவசியத்தை சக மாணவர்களிடம் எடுத்துரைத்து வரும் தருமபுரி மாவட்டம் குந்தலம் கிராமத்தில் வசிக்கும் ராஜ்குமார் ராஜேஸ்வரி இணையரின் மகனும் மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மாணவருமான இரா நந்தக்குமார் அவர்களுக்கு சுற்றுச்சூழலியல் மாணவர் விருது வழங்கி மகிழ்கிறது எழுதிரல்.
இந்த விருதை வழங்குபவர் பெரிய ஒரு ஆளுமை என்று சொல்ல முடியாது. ஆனால் உள்ளுக்குள்ள அவர் ஒரு பெரிய ஆளுமை. எங்கள் எழுதுதல் அமைப்புக்கு எப்பொழுதெல்லாம் இரு கையை விரித்து நிற்கிறோமோ அப்பொழுதெல்லாம் தன்னம்பிக்கையோடு என் கைகளை இறுக பற்றி கொள்ளக்கூடிய என்னுடைய அண்ணன், உடன் பிறவாத சகோதரர், ஆனால் உடன் பிறந்த சகோதரர் மீது என்னோட எல்லா பயணங்களிலும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர். இந்த விருதுக்கு ஏன் அவர் தகுதியானவர்னு நான் தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு மாத்திரை வாங்கினா கூட, ஐயா எங்க அண்ணி கூட மாத்திரை வாங்கினாங்கன்னா தயவு செய்து மாத்திரை போடாது, வீடை என்ன இப்படி வச்சிருக்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆள். தன் வாழியல்ல சுற்றுச்சூழலை பற்றி எப்பொழுதுமே அக்கறை கொண்ட ஒரு மனிதர்.
பேங்க்ல வந்து மேலாளராக இருக்கிறாரு. அது எந்த பேங்க்லாம் சொல்லக்கூடாது, தனியார் நிறுவனம். மதிப்புக்குரிய எங்களுக்கு எழுதுறலுக்கு எப்பொழுதுமே என்னோடு உறுதுணையா இருக்கிற, எங்களுக்கு உறுதுணையா இருக்கிற என்னுடைய அண்ணன் திரு மணிவண்ணன் அவர்கள், நிறுவன மேலாளர் மற்றும் அடுத்த வருடத்தில் நடிகராகவும் வரப்போறார். நடிகர் வங்கி மேலாளர் அண்ணன் மணிவண்ணன் அவர்கள் சுற்றுச்சூழல் மாணவர் விருதை வழங்கி சிறப்பிப்பார்கள்.
வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இதுவரை மேடை பேச்செல்லாம் பழக்கமே இல்லை. அன்பு அவர்கள் சொன்னாங்க, இங்கே விருது வழங்கத்தான் கூட பேச சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. அவருக்காச்சும் அதையாச்சும் சொன்னாங்க, எனக்கு அதுவும் தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் விருது கொடுக்கவே என்ன அழைச்சிருக்காங்க. இப்போ சுற்றுச்சூழல் அதை விட்டுங்க. ஆனால் இப்போது எப்படி இந்த பூமி பஞ்சபூதங்களால் ஆனது அப்படின்றாங்களோ அந்த மாதிரி தான் நம்முடைய உடலும் பஞ்சபூதத்தால் ஆனது அப்படி தான். ஸோ நான் ஃபாலோ பண்ண ஒரு 4 விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அதான் இப்போ அவர் சொன்ன மாதிரி தான். இப்போ எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நான் ஒரு மாத்திரை எடுத்துக்க மாட்டேன், ஊசி போட மாட்டேன், எதுவுமே பண்ணிக்க மாட்டேன். எனக்கு அப்படியே ஆப்போசிட் தான் என் மனைவி. சரி, அவங்களுக்கு வந்து அவங்க குடும்பத்தில் அந்த மாதிரி. ஸோ அதனால் நம்ம வந்து அவங்கள வந்து நிர்பந்திக்க முடியாது. நம்ம எடுத்து உரைப்போம், அதை ஏற்றுக்கிட்டது ஏற்றுக்காத அவங்கவுங்க விருப்பம். சரிங்களா? ஸோ நான் ஃபாலோ பண்ணுற 4 விஷயந்தான். ஏன்னா பசிச்சு சாப்பிடணும், அடுத்து தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கணும், அதேமாதிரி உடல் சோர்வாக இருக்கும்போது ஓய்வு எடுக்கணும், முக்கியமாக தூக்கம். ஸோ இந்த 4 விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணால் நமக்கு இந்த எந்த நோயுமே வந்து அண்டாது அப்படின்றத வந்து எல்லாமே வந்து படித்து தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ அந்த ஏன் பசிச்சு சாப்பிடு அப்படின்றாங்க அப்படின்னா, பசி இது எடுக்கும்போது சாப்பிட்டா தான் நம்ம சாப்பிட்றது முழுமையாக வந்து ஜீரணமாகும். அப்போ தான் அந்த முழு சக்தியும் நமக்கு வந்து கிடைக்கும். ஒன்று. அதே மாதிரி தாகம், அதே மாதிரி தாகம் எடுக்கும்போது நம்ம அண்ணாந்து குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி குடிக்கக்கூடாது. வாய் வச்சு தான் சிப் பண்ணி தான் குடிக்கணும் அப்படின்வாங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த உதட்டுக்கும் மண்ணீரலுக்கும் வந்து சம்மந்தம் இருக்குது அப்படின்னும். ஸோ நம்ம குடிக்கும்போது அந்த தண்ணி வந்து இந்த உதட்டு நனையும் போது நம்முடைய மண்ணீரல் வந்து கரெக்டாக வந்து செயல்படும். ஸோ அதுக்காக தான். அதே மாதிரி உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும்போது நம்ம சோர்வு ஏற்படும். அந்த டைம் கண்டிப்பாக வந்து உடலுக்கு வந்து ஓய்வு கொடுத்தே ஆகணும். நாலாவது விஷயம் தூக்கம். ஸோ தூக்கம் எதுக்கும் முறையாக இருக்குன்னா, நம்முடைய மூளைக்கு அந்த மெலட்டோனின் அப்படின்ற ஒரு சுரப்பி இருக்குது. அது வந்து இரவில் தான் வந்து சுரக்கும் அப்படின்வாங்க. இரவு 11 மணிலேருந்து அதிகாலை 3 மணி வரைக்கும். ஸோ அப்போ இரவு நாம் வந்து 11 மணிக்கெல்லாம் வந்து ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகணும். அப்போ தான் வந்து அந்த மெலட்டோனின் சுரக்கும். அப்போ ஆழ்ந்த உறக்கத்துக்கு போனோம் அப்படின்னாக்கா நம்ம ஒரு 10 மணிக்காச்சும் தூங்க செல்லணும். ஸோ அதை வந்து நான் முறையாக கடைபிடிக்கிறேன்.
அது ஒரு சில நாட்கள் தவறலாம். மற்றபடி இதை வந்து இப்போ என்னுடைய மனைவியும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானே வந்து ஏதாவது வீட்டில் வந்து அப்படியே டிவி பார்த்துட்டு இருந்தால் டைம் ஆச்சு வா படுக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதை வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஸோ முக்கியமாக அந்த 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் கண்டிப்பாக அந்த உறக்கம் வந்து ஆழ்ந்த உறக்கம் இருக்கும். அப்படின்னா 10 மணிக்காச்சும் நம்ம போய் தூங்க. ஏன்னா இப்போ நம்ம எப்போவுமே வந்து கையில் செல்ஃபோன் வச்சுக்கிட்டே இருக்கிறதால நம்ம போன உடனே தூங்குமானா தூங்க முடியாது. ஸோ அதனால் அட்லீஸ்ட் ஒரு 10 மணிக்காக போனால் 11 மணிக்காச்சும் தூங்கலாம். ஸோ இந்த 4 விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுறதால தான் ஸோ உடல் வந்து சரியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதை விருது வாங்கின தம்பிக்கு வந்து வாழ்த்துக்கள்.
நன்றி. இப்போ என்னன்னா, இப்போ அவங்க மருத்துவ மாத்திரை எடுத்துக்க மட்டும் மேடையில் சொன்னதுனால இப்போ நான்லாம் போனால் ரொம்ப தேநீர் கொடுக்க மாட்டாங்க. இப்போ எங்கள் அண்ணி அந்த மாதிரி பற்ற வச்சிருச்சு பரட்டை இருக்கட்டும். அடுத்ததாக தம்பி சுற்றுச்சூழல் விருது பெற்ற மாணவர் இந்த விருதை பற்றி சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விருது வாங்கினதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது இல்லாமல் எங்கள் பெற்றோருக்கு என்னை விட ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். எங்கள் கல்லூரியில் வந்து முனைவர் காக்கு சுரேஷ் முதல்வரையா ஒரு வார்த்தை சொல்லுவார், வனவளமே நாட்டின் நிலையான வளம் அப்படின்னு. அவர் ஒரு வார்த்தை உச்சரிக்கும் போது அரங்கமே கடைசி வரைக்கும் அப்படி அதிரும். அப்போ வந்து லாக்டவுன் பீரியட் வந்தது. அந்த சமயத்தில் வந்து எங்கள் வீட்டில் ஆடு இருந்தது. அதை நான் ஆடு ஓட்டிகிட்டு போயிடுவேன். அப்போது கொஞ்சம் புத்தகம் படிக்கிற பழக்கம் இருந்தது. புத்தகம் அந்த ஆடு மேய்க்கும் போதே சேர்ந்து படிக்கும்போது அது அப்படியே சுற்றுச்சூழல் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சது என்னுடைய புத்தகம் படிக்கிற பழக்கம். அதுக்காக இப்போ வரைக்கும் நான் ஒரு சில பேச்சு செயல் அதெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். அதுக்காக தான் இந்த விருது கொடுத்துருக்காங்கன்னு நம்புகிறேன். இந்த விருது கிடைச்சதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய பெற்றோர்கள், பேராசிரியர்கள், என்னுடைய பாசமிகு முன்னவர்கள், அப்புறம் ரொம்ப பிரியமான இளவல்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஒரு வார்த்தை சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த விருதை நான் ஒரு குழுவுக்காக கொடுக்கணும், அர்ப்பணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு யானைனா ரொம்ப பிடிக்கும். யானை பார்த்தா என்னோட அந்த மன அழுத்தம்லாம் குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி. என்னோடய கல்லூரியே வனக்கல்லூரின்றதுனால அப்பப்போ தென்படுற யானைகளை நான் பார்த்துட்ருப்பேன். ஒரு விகிதம் பார்த்தேன், ஒரு ரேஷியோ என்னென்னா, கடைசி 10 வருஷத்தில் யானைகள் வந்து 140 இறந்துருக்கு மனிதர்களால். அதே யானைகளால் மனிதர்கள் இழந்தது 120. என்ன ஒரு அழகான ரேஷியோ பார்த்தீங்களா? இவங்களோட தொகை எவ்வளோ இருக்குது, நம்மளோட தொகை எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. அப்போ முடிவு பண்ண இந்த விருதை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக என்னுடைய இந்த குரல் வந்து அந்த யானைகள் அப்படின்ற சிறுபான்மையினருக்காக வந்து எப்பயுமே ஒழிச்சிட்டே இருக்கும், செயலாக இருக்கும். இன்னொரு விஷயம், நேற்று நான் வரும்போது ரயில்வே ஸ்டேஷனில் ஒன்று பார்த்தேன். ஒரு சுவரில் வந்து ஒரு ஆலமரம் நல்லா வேரூன்றி இருந்துச்சு. அப்போ எனக்கு தோணுனது என்னென்னா, எங்களுக்கு வேறு எங்கேயுமே இடம் இல்லை, அட்லீஸ்ட் நீங்களாச்சும் எங்களை தத்தெடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. என்னுடைய கல்லூரியில் ஒரு மாணவன் வந்து போன்சாய் பண்ணிகிட்ருக்கான், வீட்டுக்குள்ளே வளர்க்குற மாதிரி. அதுக்கு வந்து என்னை தத்தெடுத்து கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு குழுவை ஆரம்பித்து ஆலமரங்களுக்கு வந்து உயிர் கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. இந்த விருது கொடுத்த எழுதிரலுக்கும் என்னுடைய வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் சப்போர்ட் பண்ணதுக்கும் ரொம்ப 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 நன்றிகள்.